ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கீங்கன்னு தானே பார்க்குறீங்க. இன்னைக்கு prathosham, அதுவும் இந்த வருஷத்தோட கடைசி prathosham, அதுவும் சனி prathosham இல்லையா? சனி பிரதோஷம்னாலே ரொம்ப முக்கியமான நாள் இல்லையா? அதுவும் சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். ஸோ நாங்கள் குன்றத்தூரை ஒட்டி உள்ள பைபாஸ் ரோட்டில் அமைந்துள்ள மலையம்பாக்கம் சிவன் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவோம். இன்னைக்கு சனி பிரதோஷங்கிறதுனால சனிக்கிழமை இன்னைக்கு நாங்கள் கோயிலுக்கு சாமி கும்பிட போயிட்டு இருக்கோம். இங்க இருந்தே வண்டிங்கெல்லாம் நிற்கிது. இன்னைக்கு நல்லா கோயில கூட்டமா இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். நிஜமாவே நல்ல கூட்டம் தாங்க. சிவபெருமானுக்கு வில்வ இலையும் விளக்கும் வாங்கிட்டு நாங்கள் உள்ள போனோம்.
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம்.
விளக்கு போட்டுட்டு உள்ள போனா நந்தி தேவரை ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருந்தாங்க. சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் தீபார்த்தனை காட்டினாங்க. ரொம்ப நல்ல தரிசனமா இருந்துச்சு. ரொம்பவே நல்லபடியா சாமி கும்பிட்டோம். உற்சவர் கோயிலை சுத்தி 3 வாட்டி உலா வந்தாரு. அந்த தரிசனத்தையும் பார்த்து வணங்கிட்டு மூலவரையும் வணங்கினோம். நல்ல தரிசனம் கிடைச்சிது. சாமி கும்பிட்டுட்டு வெளியில வந்து பார்த்தா பிரசாத லைன் ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ரொம்ப கூட்டமா இருக்குன்னு பின்னாடி இருந்தோம். அங்கேயே வந்து ஒருத்தவங்க கேசரி தர ஆரம்பிச்சாங்க. அதை வாங்கி சாப்பிட்டுட்டே லைன்ல நின்னோம். ரித்திகாவுக்கு சாம்பார் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். கிட்ட போய் பார்த்தா அங்க புளிசோறு தான் கொடுத்தாங்க. சரி, அந்த புளிசோறையும் வாங்கி உக்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். Bye friends.